நிறைவாக நம்மிடையே உரையாற்ற இருக்கக்கூடிய திராவிட கழகத்தினுடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய ஐயா ஆசிரியர் அவர்களே, எனக்கு முன்னர் இங்கே நினைவேந்தல் உரையாற்றிய மதிப்பிற்குரிய நண்பர்களே, திராவிடர் கழகம் ஏற்பாடு செய்திருக்கிற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற குடும்ப உறுப்பினர்களே, திராவிடர் கழக தோழர்களே, நண்பர்களே, இன்றைக்கு மதிப்பிற்குரிய ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சியை இங்கே நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அவர் மறைந்ததை ஒட்டி நடைபெற்ற அஞ்சலி செலுத்துகிற நிகழ்ச்சியில் திராவிடர் கழகத்தினுடைய பொருளாளர் தோழர் குமரேசன் தலைமையில் திராவிட கழக தோழர்கள்லாம் பங்கு பெற்றார்கள். அன்றைக்கே ஆசிரியருடைய அறிக்கையும் அங்கே வெளியிடப்பட்டது. அந்த நிகழ்ச்சியில் பேசுகிற பொழுதே குமரேசன் அவர்கள் குறிப்பிட்டார்கள், நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பெரியார் திடலில் நடைபெறும் என்று குறிப்பிட்டார்கள். அதன் அடிப்படையில் இங்கே நடைபெறுகிறது. இங்கே நம்முடைய என்சிபிஹெச்சினுடைய பதிப்பாசிரியர் ராஜன் அவர்கள் ஒரு நீண்ட வரலாற்றை இந்த இளைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற முறையில் எடுத்துச் சொல்லி, அதோடு ஜெயச்சந்திரனை நடராஜனை இணைத்து இங்கே சொன்னது நல்ல வரவேற்கத்தக்க செய்தி. நான் அதிக நேரம் பேச விரும்பவில்லை, பின்னர் ஆசிரியர் அவர்கள் பேசுவார்கள். ஜெயச்சந்திரன் அவர்களுடைய தந்தை நடராஜன் அவர்களை நான் அறிய வாய்ப்பு இல்லை. ஆசிரியருடைய அறிக்கையை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன் அவர் மாயவரத்து நடராஜ பையங்கிறத அதுக்கு மேலே தான் எனக்கு தெரியும், அதுக்கு முன்னாடி தெரியாமல் தான் இருந்திருக்கிறார். பெரியசாமி நானும் திரும்ப பேசிட்டு பாருங்கள், திராவிட ஆசிரியர் வந்து சொல்லியிருக்காரு, நமக்கு இதெல்லாம் தெரியலையே என்று சொல்லி அப்படி பேசிட்டு போனோம். ஜெயச்சந்திரன் அவர்களை பொறுத்த மட்டில் நன்கு அறிவோம். குறிப்பாக என்சிபிஹெச் நிறுவனத்தினுடைய இந்த போர்டு கூட்டம், நிர்வாகிகள் கூட்டம் நடைபெறும். அந்த கூட்டத்தில் அவரும் பங்கேற்பார். தோழர் நல்லகண்ணு, தோழர் தாப்பா இருவரோடு நானும் பங்கேற்பேன். அப்போ அவர் வந்து பல நல்ல ஆலோசனைகளெல்லாம் வழங்கி கொண்டே இருப்பார். ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஒரு மாதிரியான கருத்துக்களை சொல்லி இதை இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் தொடர்ந்து சொல்வார். அவர் சொல்வது எதையும் நிராகரிக்க முடியாது, ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் யதார்த்தமானதாகவும் இருக்கும். ஒன்று, அவர் கடைசியாக விடைபெறுகிற சந்தர்ப்பத்தில் கடைசி கூட்டம், அவர் பங்கேற்ற அந்த போர்டு மீட்டிங்கினுடைய கடைசி கூட்டம், அநேகமாக ஏறத்தாழ ஒரு ஆறு ஏழு ஆண்டு காலம் இருக்கும். அந்த கூட்டத்தில் சொன்னார், நீங்கள் இந்த போர்டு மீட்டிங்கு வர்ற இயக்குநர்கள் இயக்குநர்களுக்கு இங்கே என்சிபிஹெச் டிஏ கொடுப்பதில்லை, நீங்களும் வாங்குறதில்லை, இது சரியல்ல, இது தணிக்கையில் கேட்குறாங்க. போர்டு மீட்டிங் போடுறீங்க, போட்டிங்கன்னா அந்த இயக்குநர்களுக்கெல்லாம் பயணப்பொடி ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் ஒரு பயணப்பொடியை முடிவு பண்ணி கொடுக்கணும்னு அதுதான் கடைசி கூட்டம். அது அந்த கூட்டத்தில் சொன்னார். அது என்ன காரணம்னா, இயக்குநர்களாக இருக்கிறவங்க எல்லாருமே தலைவர்கள் தான், நிறுவனம் நம்ம நிறுவனம், இதில் என்ன டிஏ வாங்குறதுங்கிறது தான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போ அதை சொன்னேன், ஏங்க நாங்கள்லாம் கட்சி தலைவர்கள் தானே, இது என்சிபிஹெச்சும் கட்சி நிறுவனம் தானே, இதில் என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஏ கொடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிற பொழுது, நீங்கள் வாங்கிங்க, வாங்கிட்டு போய் கட்சி ஆஃபீஸில் வரவு வச்சுருங்க அப்படின்னாரு. டிஏ வாங்கிங்க, வாங்கிட்டு போய் கட்சியில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் இந்த சட்ட ரீதியாக உள்ள காரியத்துக்கு டிஏ கொடுக்கணும், நீங்கள் வாங்கணும். அது உங்களுக்கு வேண்டான்னு சொல்கிறீங்களா, கொண்டு கட்சி ஆஃபீஸில் கொடுத்துருங்க, கொடுத்துட்டு ரசீது வாங்கிங்க டிஏ அப்படின்னு சொல்லி சொன்னார். அது இப்பொழுது பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்த நடைமுறை இப்பொழுது பின்பற்றப்பட்டு வருகிறது. இப்போ அண்மையில் கூட்டம் நடந்தது. முதல்லலாம் போனால் ரெண்டாயிரம் தான் கொடுப்பாங்க, இந்த இடம் என்னன்னு தெரியல, ஐயாயிரம் ரூபா கொடுத்தாங்க. நான் அந்த கவரை பிரிச்சே பார்க்கல, பிரித்து பார்க்கறது கிடையாது, அப்படியே வாங்கிட்டு வருவேன், அப்படியே கொண்டாந்து அலுவலக செயலாளர்கிட்ட கொடுத்துருவேன். அவர் எடுத்துகிட்டு ஐயாயிரம் ரூபா இருக்குன்னாரு. சரி கொஞ்சம் வசதி ஆகிட்டு போல இருக்கு என்சிபிஹெச் அப்படின்னு நினச்சிட்டு, சரி வர வச்சு ரசீது உங்களுக்கு அனுப்பிச்சிருங்கன்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரியான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் அவரோட நிற்காம நிறைய பேர்களை தணிக்கையாளர்களாக தயார் செய்து பண்ணியிருக்காருங்கிறது ஒரு பெரிய நல்ல விஷயம். கொஞ்சம் பேசும்போது இப்போ சொன்னாங்க. இப்போ மகேஸ்வரி இப்பொழுது என்சிபிஹெச்சில் வெளியிடுற பல இதுகளுக்கு ஆடிட்டராக இருக்கிறாங்க. அதே மாதிரி சார் மோ ஜான் மோசஸ் அவர்களை அவர் கடைசியாக விடைபெறுகிற பொழுது, எனக்கு பிறகு நீங்கள் இவரை வச்சுங்க, இவர் ஆடிட்டராக கட்சிக்கு பயன்படுத்திங்க அப்படின்னு. இவருக்கு எங்களுக்கும் பழக்கம் கிடையாது, அவருக்கு பழக்கம் இருந்திருக்குது. ஒரு நல்ல ஆளை விட்டுட்டு போகணும்ல, அந்த அடிப்படையில் அறிமுகப்படுத்தி இப்போ கட்சி கணக்குகள் எல்லாம் தோழர் தான் ஆடிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏறத்தாழ ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலே கட்சியினுடைய வரவு செலவு கணக்குகளை தணிக்கை செய்தது தோழர் ஜெயச்சந்திரன் தான். அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு திரும்பி வர்ற பொழுது நம்முடைய அலுவலக செயலாளர் ரகுநாதன், அவரும் ரொம்ப நீண்ட நெடுங்காலமாக கட்சி அலுவலகத்தில் அலுவலக செயலாளராக வரவு செலவெல்லாம் அவர் தான் எழுதுறவர். திரும்பி காரில் வரும்போது தான் சொன்னார், சம்பளமே வாங்கலை அவர், பிஎம் இருக்கும்போதும் வாங்கலை, நல்லகண்டு இருக்கும்போதும் வாங்கலை. நல்லகண்டு இருக்கும்போது ஒரு சம்பளம் கொடுங்க, ஏதாவது ஒரு உதவித்தொகை கொடுங்க என்று சொன்ன பொழுது எனக்கு எதுக்கு சம்பளம், நான் வாங்க மாட்டேன்னு சொல்லி மறுத்துட்டார். மறுத்துட்டு என்ன அழைச்சிட்டு போய் ஹோட்டலில் டீ காப்பி தோசையெல்லாம் வாங்கி கொடுப்பாரு. ஒத்த பைசா நீங்கள் பயப்படாதீங்க, உங்களுக்கு சம்பளம் என்ன. அவரை சொன்னோடனே சரி நமக்கும் இந்த மாதிரி பண்ணிடுவாங்களேன்னு அப்படி யாரும் நினைக்க வேண்டாம். அது அவர்கிட்ட இருந்த ஒரு இது, நம்ம சாதா ஒரு உண்டியல் வசூல் பண்ணுற கட்சி இந்த கட்சி, இந்த கட்சியில் போய் நம்ம எதுக்கு வாங்குவாங்க, எங்கேயோ இன்னொரு இடத்துல வாங்கலாம், அது வேறு விஷயம். இதுக்கு வாங்கணும்னா அந்த ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் ரொம்ப ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருந்தது. அது கூட எனக்கு தெரியல. ஏன்னா அலுவலக செயலாளர் இருக்கிறோம், சம்பளம் கொடுப்பாங்க வாங்குவாங்க, அவ்வளோதான் தெரியுமா, நம்ம நேரடி இது கிடையாது. வரும்போது தான் ரகுநாதன் சொன்னார், அது அந்த அங்கே போய் அஞ்சலி செலுத்திட்டு திரும்பி காரில் வரும்போது சம்பளமே வாங்கலைங்க, எவ்வளவோ சொல்லி கேட்க மாட்டேன்ட்டார், வாங்க மாட்டேன்ட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது நான் பின்னாடி ஆசிரியர் விரிவாக பேசுவாப்புல. என்சிபிஹெச் நிறுவனத்தில் ஒன்றும் வெளிப்படையாக சொல்கிறது தப்பு கிடையாது. நான் பொதுவாக சில பல விஷயங்களை நானாகவும் ஆசிரியர்கிட்ட சொல்லுவேன், சில விஷயங்களை சொல்லி ஆலோசனை கேட்பது உண்டு. ஆசிரியரே தானாகவே முன் வந்து இது என்ன இப்படி இருக்க இப்படி இருக்க என்னன்ட்டு என்கிட்ட கேட்டு அதுக்குள்ள யோசனைகளை என்ன மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. நான் பொதுவாக ஆசிரியரை பொறுத்த மட்டும் புகழ்ச்சிக்காக சொல்லலை, ஒரு தந்தை மாதிரியாக தான் நான் பாவிக்கிறேன். ஒரு மகனுக்கு வேற ஒரு கட்சி என்று இதுவரையில் பார்த்தது கிடையாது, நானும் அப்படி பார்த்தது கிடையாது. ஒரு மகனுக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஜனசக்தி பத்திரிக்கை நடந்தது, தினசரியாக நடந்துகிட்டு இருந்தது. கேட்டாங்க எப்படி இருக்கு என்னன்னாங்க. நட்டத்தில் தான் போகுது அப்படின்னா. எதுக்கு நடத்துறீங்கன்னு கேட்டார். ஆசிரியர் சொல்கிறதுக்கு முன்னாடி பொதுச்செயலாளர் சொன்னார், சுதாகர் ரெட்டி பொதுச்செயலாளர், எதுக்கு சிரமப்படுறீங்க, வாரம் ஆக்கிருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொன்னார். இல்லை கட்சிக்காரவங்க வாரமாக மாற்றக்கூடாது, நான் அந்த முடிவுக்கு வந்துட்டேன், ஆனால் தோழர்கள் நிர்வாகிகள்லாம் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நான் பொதுச்செயலாளர்கிட்ட சொன்னேன். பணம் கொடுக்குறாங்களான்னு கேட்டார். நடத்துன்னு சொல்கிறாங்கல்ல, பணத்துக்கு என்ன சொல்கிறாங்க? பணத்துக்கு ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நடத்த சொல்லுவாங்க, அவ்வளோதான். அப்படியே நடந்துகிட்டு இருந்தது. அதுக்கு பிறகு இங்கே திடலுக்கு வந்த பிறகு ஒரு நாள் உரையாடி கொண்டிருந்த பொழுது முழு விவரமும் கேட்டாப்ப நான் சொன்னேன், பெரும் நட்டத்தில் போயிட்டுருக்கு, மாதம் மாதம் கையிலேருந்து பணம் கொண்டு வந்து எதுக்கு நடத்துகிறீங்க நீங்கள், எதுக்கு தினசரி பத்திரிக்கை நடத்தணும், இது யார் வாங்குறா, கட்சிக்காரங்க தானே வாங்குறாங்க, பொதுமக்கள் யாரும் நம்ம பத்திரிக்கையை விடுதலையோ ஜனசக்தியோ பொதுமக்கள் வாங்க மாட்டாங்க, அப்புறம் எதுக்கு இது பண்ணோம், வாரமாக துணிச்சலாக வாரம்னு முடிவு பண்ணுங்கன்னாங்க. சொன்ன பிறகு தான் வாரம்னு முடிவு பண்ணேன். அது அந்த அந்த ஒரு துணிச்சலை, ஒரு நம்பிக்கை, அதனால எந்த பாதிப்பும் வராது, துணிச்சலாக முடிவு எடுங்க அப்படின்னு சொல்லி ஆசிரியர் சொன்னதுக்கு பிறகு தான் அது வாரமாக மாற்றப்பட்டது.
என்சிபிஹெச்சில் ஒரு பிரச்சனை வந்தது. அதை சொல்கிறதுக்கே எனக்கு கூச்சமாக இருக்குது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகிற ஒரு நிறுவனத்தில் யாரோ ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு உனக்கும் என்சிபிஹெச்சும் சம்மந்தம் இல்லை, இது எங்களுக்கு தாண்டா சொந்தம்னு சொல்கிற மாதிரி ஒரு மோசமான ஒரு போக்கு. அது மீட்டாச்சு எடுத்தாச்சுங்கிறது அது வேறு சங்கடம். அப்படி வரவே கூடாது இல்லை, கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் அப்படி வரவே கூடாது பாருங்க. அது வந்தாலே அது ஒரு பெரிய இழுக்கு, அது ஒரு பெரிய அவமானம். அது அது வந்தது, அதை எதிர்கொண்டோம், சமாளித்தோம், அதை முடிச்சிட்டோம். அதை பற்றி கேட்டாங்க. ஏதோ சில பேர் இங்கே வந்து அணுகியிருக்கிறாங்க எழுத்தாளர்கள். அப்போ அதை குறித்து என்கிட்ட ஆசிரியர் கேட்டாப்புல என்னன்னு கேட்டால் அந்த விவரங்கள் முழுமையாக நான் சொன்னேன். அப்போது ஒரு கருத்தை சொன்னாப்புல, இரங்கல் கூட்டத்துலேயும் சொன்னேன், திறமையானவனை தேடாதீங்க, நம்பிக்கையானவனை தேடுங்கன்னு சொல்லி சொன்னாப்புல. திறமையை வளர்த்துடலாம், நம்பிக்கைக்குரியவன் இருந்தால் அவனிடத்துல அவன் திறமை இல்லைன்னா கூட திறமையை வளர்த்துடலாம். ஆனால் திறமை திறமையாக இருந்து நம்பகத்தன்மை இல்லைன்னா அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. நிறுவனங்களை உருவாக்குவது முக்கியமல்ல, நிறைய நிறுவனங்களை உருவாக்கலாம், இதை நிர்வகிப்பதற்கு நம்பிக்கையான நபர்கள் தேவை என்று சொன்னாங்க. அது இன்றைக்கும் இதை நான் நிறைய இடத்துல கட்சி கூட்டங்களில் மற்ற இடங்கள்ல எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கே ஆசிரியர் சொன்னான்னு சொல்லுவேன், நான் சொல்கிறத சொல்ல மாட்டேன், ஆசிரியர் இந்த மாதிரி சொன்னார், மிகச்சரியாக சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அப்போ இது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. ஒரு நிறுவனத்தில் எத்தனை லட்சம் எத்தனை கோடிகள் புழங்குகிறது அல்லது எத்தனை நூறு புழங்குகிறது என்பதல்ல பிரச்சனை. அதை நிர்வகிப்பதற்கு நம்பிக்கைக்குரியவர்கள் தேவை. அந்த அடிப்படையில் தோழர் ஜெயச்சந்திரன் ஒரு நல்ல நம்பிக்கைக்குரிய மா மனிதர். அவர் சாதாரணமாக இது பண்ண முடியாது. அவரை சம்பளம் வாங்கிறது அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு நம்பிக்கை இல்லை, ஒரு நம்பிக்கையான நபராக விளங்கி ஒரு நல்ல வழிகாட்டியாக அலுவலகத்திற்கு வருவார், போர்டு மீட்டிங் வருவார். எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு தான் இருப்பார். கோவப்பட்டோ இல்லை ஆத்திரப்பட்டோ அந்த மாதிரிலாம் அவர் ஒருபோதும் பேசியது கிடையாது. பெரிய தவறாக இருந்தால் கூட அந்த தவறை இப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சிரித்த முகத்தோடு சொல்லுவாரே தவிர அதை கண்டு எரிச்சல் அடைந்து கோபமடைந்து ஒரு கசப்பு ஏற்படக்கூடிய அணுகுமுறை அவரிடத்துல நான் அறிந்த வரையில் இருந்தது கிடையாது. எதையுமே ஒரு சாதாரணமாக எடுத்துக்கொண்டோம். இனிமையான முறையிலையும் சிரித்த முகத்தோடு தான் பிரச்சனைகளை அணுகக்கூடிய நல்ல பண்பு இடத்துல இருந்தது. அவர் இருக்கிற வரையில் என்சிபிஹெச் நிறுவனம் குறித்து நாங்கள் சிந்தித்ததும் இல்லை, கவலைப்பட்டதும் இல்லை.
அவர் இருந்து தானே அப்படி வந்திருக்காது. அவர் மட்டும் இருந்திருப்பாரேயானால், நல்ல நிலையில் இருந்திருப்பாரேயானால் இந்த நெருக்கடி எங்களுக்கு ஏற்பட்டிருக்காது. அதை அவரால் தடுக்கக்கூடிய ஆற்றலும் சக்தியும் அவரிடத்தில் இருந்தது. அவர் உடல்நலன் கருதி தொடர்ந்து செயல்பட முடியவில்லை என்று சொல்லி முறையாக கட்சியிடம் அனுமதி பெற்று அதற்கு பிறகுதான் பெங்களூர் சென்று அவருடைய பேரன் வீட்டில் அவர் தங்கியிருந்தார். நம்ம ஆடியற்ற தணிக்கையாளர் சொன்னது மாதிரி பேரன் பேத்திகள்லாம் அவரை நல்ல முறையில் கவனிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்ல நிலையிலையும் அவர் இருந்தார். படுத்த படுக்கையிலலாம் அவர் இருந்தது கிடையாது, நல்ல நிலையில் தான் இருந்தார். என்ன சிரமம்னா தொலைபேசியில் பேச முடியாது. அவர் அவர் சொன்னால் நம்ம கேட்டுக்கலாமே தவிர நம்ம சொல்கிறது அவருக்கு காதுக்கு சரியாக கேட்காது. இதுதான் ஒரு நெருக்கடி. அதனால் நேராக போய் தான் பார்க்குறோம். பல தோழர்கள் போய் வீட்டில் பார்த்துட்டு வந்து இங்கே உள்ள செய்திகளை சொல்லிட்டு வருவாங்க, அங்கேருந்து செய்திகளை கொண்டு வந்து நமக்கும் சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இருந்தார். ஒரு நல்ல ஒரு நேர்மையான மனிதரை, நல்ல முன்னுதாரணமான மனிதரை, எவ்வளவு காலம் இருக்குங்கிறது விட என்பதை விட ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையில் முடிந்த அளவுக்கும் முன்னுதாரணமாக வாழ்வதற்குள்ள முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அதுதான் வாழ்க்கைக்குரிய அர்த்தமாக இருக்க முடியும். அந்த அடிப்படையில் தோழர் ஜெயச்சந்திரன் அவர்கள் தன்னுடைய பெற்றோரைப் போலவே, நடராசன் அவர்களைப் போலவே ஒரு நல்ல கொள்கை பிடிப்பு உள்ளவராகவும் நல்ல நேர்மையான மனிதராகவும், ஒரு ஆடிட்டர் திராவிட கழகத்திற்கும் ஒரு தணிக்கையாளராக இருக்க முடியும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் தணிக்கையாளராக இருக்க முடியும் அப்படின்னா நேர்மை இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம், இல்லைன்னா சாத்தியம் கிடையாது. நேர்மை இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அந்த அளவுக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல மனிதரை, அவருடைய வாழ்க்கை என்பது ஒரு நிறைவான வாழ்க்கை தான், குறைவான வாழ்க்கை கிடையாது, ஒரு நிறைவான வாழ்க்கை தான். அவர் இறப்பதற்கு முன்பு மகன் இறந்து விட்டார், மருமகள் இறந்து விட்டார், மனைவி இறந்து விட்டார் என்பதெல்லாம் துயரம்தான். இருந்தாலும் ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து ஒரு நல்ல மனிதராக, நமக்கெல்லாம் ஒரு நல்ல முன்னோடியாக, தன்னை மற்றவர்கள் பின்பற்ற வேண்டும் என்கிற அளவிற்கு அவர் வாழ்ந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் அவருக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எனது புகழஞ்சலியை செலுத்தி திராவிடர் கழகம் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கு மனமுவந்து என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன்.